ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று குட் பேட் அக்லி படத்துலேருந்து ஒரு சமமாசான அப்டேட் நியூஸ் போயிட்டு இருந்தது. குட் பேட் அக்லி படத்தில் ஆண்டகனிஸ்ட் ரோலா அர்ஜுன் தாஸ் நடிக்க போறாரு. அண்ட் பிவோட்டல் ரோல்ல ஆக்டர் பிரசன்னா நடிக்க போறாங்களா. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஸ்பெயினுக்கு கிளம்பியிருக்காங்க. ஏன்னா நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் ஸ்பெயின்ல 60 டேஸ் நடக்க போகுது. அதுக்காக நேற்று க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அண்ட் ஆல்சோ த்ரிஷாவும் அங்கே போயிருக்காங்க. அண்ட் இந்த படத்துல த்ரிஷா தான் அஜித் சாருக்கு ஜோடி அப்படின்னு இந்த நியூஸ் ரொம்ப நாளாவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. அண்ட் நேற்று த்ரிஷா அவர்கள் அங்க போனதை வச்சு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. விடாமுயற்சிக்கு அடுத்து குட் பேட் அக்லி படத்துல நம்ம அஜித் சார் கூட ஜோடியா நடிக்கிறாங்க. ஸோ அந்த பேரை பார்க்கவே ஃபேன்ஸ் அவ்வளோ வெயிட்டிங்ல இருக்காங்க. அண்ட் இவங்க இல்லாம ராகுல் தேவ், சுனில் ஷெட்டி அண்ட் ரெடின்ஸ் அண்ட் மலையாள ஆக்டர் நேஸ்லன் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் குட் பேட் அக்லி படத்துல குரூ மெம்பர்ஸை ஜாயின் பண்ணிருக்காங்க. இப்ப பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிருக்காங்க. அண்ட் அர்ஜுன் தாஸ் அஜித் சார் கூட வில்லனா நடிக்கணும்னு ஆல்ரெடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா ஒரு பியூர் ஃபேன் பாய் சம்பவத்தை இந்த படத்துல பார்க்கலாம். ஆதிக் ரவிச்சந்திரன் செம்மையான ஸ்கிரிப்ட் வச்சு எடுத்துட்டு இருக்காரு. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சிச்சு. இப்ப செகண்ட் ஷெட்யூல் 60 டேஸ் ஸ்பெயின்ல எடுக்க போறாங்க. அண்ட் அங்க செம்மையான ஹை ஆக்டேன் ஆக்ஷன் சீன்ஸ் தான் எடுக்க போறாங்க. அது முடிஞ்சதும் அகைன் மும்பைக்கு வந்துருவாங்க. மும்பை வந்து அங்க கொஞ்ச நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு டோட்டல் ஷூட்டிங் ரேப் ஆகிடும். ஸோ 3 மந்த்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிட்டு அண்ட் அதுக்கப்புறம் டப்பிங் ஒர்க்கு, எடிட்டிங் ஒர்க்கு எல்லாத்தையும் ஆரம்பிச்சு பொங்கலுக்கு படத்தை ரிலீஸ் பண்ண அவ்வளோ தீவிரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குட் பேட் அக்லி படத்துல அர்ஜுன் தாஸ் அண்ட் பிரசன்னா இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.